தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். சுகமான நினைவாலே சுரமான சொல்லாலே நிதமுந்தன் பதம் தேடுவேன். உன் அருளாலே உயிர் வாழுவேன்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் வல்ல செயல்களை கண்டும் மனம் மாறாத நகரங்களை கண்டனம் செய்யும் இன்றைய நற்செய்தி வாக்கியம் வேற்றினத்தார் மேலும் அவர்களின் நாடுகள் மீதும் பழைய ஏற்பாட்டின் இறைவாக்கு நூல்களில் காணப்படும் கண்டன வாக்கியங்களை ஒத்திருக்கிறது. ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே சொல்லப்படுபவை எதிர்மாறானவற்றை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதாவது தீமையின் அடையாளமாக விவிலியத்தில் காட்டப்படும் புறவினத்தாரின் நகரங்களாகிய தீரு, சீதோன், சொதோம் ஆகியவற்றிற்கு கிடைக்கும் தண்டனை தீர்ப்பை விட ஜூத நகரங்களாகிய கொராசீனுக்கும் பெத்சாயிதாவுக்கும் கிடைக்கும் தண்டனை கடினமாக இருக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. இயேசுவின் சொந்த நகரமாகிய கப்பர்நகூமும் தன்னைத்தானே வானளாவ உயர்த்திய முற்கால பபிலோனிய செயலுக்கு ஒப்பிடப்பட்டு கண்டிக்கப்படுகிறது. இந்த நகரங்களின் தவறு என்ன? இயேசுவின் வல்ல அற்புத செயல்களை நம்பாமல் இருந்தார்களா? அவர்கள் அதை மனதார நம்பினர், அதற்காக ஏங்கி காத்திருக்கவும் செய்தார்கள். ஆனால் இயேசுவின் பணி நோக்கமான மனம் மாறுதலுக்கான அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இறையரசின் உறுப்பினர்களாக அவர்கள் மாறத் தவறியதுதான். எனவேதான் இயேசு இந்த ஜூத நகரங்களை கண்டிக்கிறார். இது அவை அழிய வேண்டும் என்ற விருப்பத்தின் வெளிப்பாடு அல்ல. அவைகள் மனம் மாறி தண்டனை தீர்ப்பில் இருந்து தப்ப வேண்டும் என்ற இயேசுவின் ஆதங்கமாகும். கடவுளின் அரும்பெரும் அற்புத செயல்களிலே அசையா நம்பிக்கை கொண்டு திருத்தலங்களுக்கு திருயாத்திரை செல்லும் நாம் மனம் மாறி தூய உள்ளமும் செயலும் கொண்ட இறையரசின் மக்களாய் வாழ வேண்டும் என்ற நம் இறைவனின் விருப்பத்தை எப்போது நிறைவேற்றப் போகிறோம்? இறைவன் மீது நாம் கொண்ட நம்பிக்கை மனமாற்றத்திற்கு இட்டுச் செல்லவில்லையானால் அது கொராசின் மற்றும் பெத்சாயிதா நகரங்களுக்கு அறிவிக்கப்பட்ட கொடும் தண்டனை போன்றவைகளில் இருந்து நம்மை தப்பிக்க வைக்காமல் வீணானதாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. தடுமாறி தவறாக நான் வாழும்போது வழிகாட்டி என்னை காக்கவா, எனக்காக உயிர் வாழ்பவா, ஒளியாக வழியாக உயிராக வந்து எனக்காக உயிர் நீத்தவா, கல்வாரி பலியானவா. தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன்.